அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ரொம்ப ஒரு அழகான காலை. இன்னைக்கு ஒரு சேவை மனப்பான்மையோட இருக்கக்கூடிய மக்களோட இன்னைக்கு நம்ம இங்க இருக்கோம். அதாவது இன்னைக்கு கொளுத்துற வெயில்ல எல்லாருக்குமே வந்து நீர்மோர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதுவும் யாராவது ரோட்ல பார்த்து இந்தாங்க குடிங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயத்த இன்னைக்கு யாரு எங்க செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா மதுரை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை சார்பா நீர்மோர் பந்தல் இன்னைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதனுடைய செயலாளர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜனாப் முகமது இப்ராஹிம் சாதி ஃபாசில் மலாஹரி அவங்க தான். அவங்களுடைய தலைமையில இன்னைக்கு வந்து இந்த நீர்மோர் பந்தல் வந்து இன்னைக்கு இந்த இடத்துல அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் பக்கத்துல இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இதனுடைய பொருளாளர் அகமது சாலிஹ் யூசுஃபி, துணை செயலாளர் முகமது இசஹாக் சாதி. இந்த கோடை காலத்தினுடைய உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய வகையில நம்ம வீட்டுல எல்லாருமே செஞ்சு சாப்பிடக்கூடிய இந்த நீர்மோர் பந்தல் எல்லா பொதுமக்களுக்கும் பொதுவான முறையில இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த நீர்மோர் பந்தலுடைய இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மழையை வேண்டி இறைவனிடத்துல துவா செஞ்சு இந்த நீர்மோர் பந்தலை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இவங்க எல்லாரும் இங்க குழுமி இருக்காங்க. அவங்க கிட்ட பேசிடலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
உங்க பேர் சொல்லிட்டு இந்த நீர்மோர் பந்தலுடைய ஏற்பாடுனுடைய விஷயங்களை கொஞ்சம் நீங்க எங்களுக்கு தெரிவிக்கலாம்.
என் பேர் ஐ முகமது இப்ராஹிம் சாதி ஃபாசில் மல்லாயி, மதுரை மாவட்ட ஜமாத் உலமாவுடைய செக்ரட்டரியாக இருக்கிறோம். ஆகையால் மதுரை மாவட்ட ஜமாத் உலமா சபையின் சார்பாக பல வகையான சில நல்ல விஷயங்களும் செய்து கொண்டு இருக்கின்றோம். அதில் ஒன்று, இந்த நேரத்தில் வந்து நீர்மோர் பந்தல் ஏற்பாடு செய்யலாம் அப்படின்ட்டு நாங்கள் கூட பேசி முடிச்சுட்டு நம்ம செஞ்சோம். அதில் ஆரம்பமாக மாட்டுத்தாவணி பள்ளிவாசலுக்கு முன்பாக அந்த இடத்துல ஒரு இது அமைத்து நீர்மோர் பந்தல் ஏற்பாடு செஞ்சோம். மக்கள் மத்தியில நல்ல ஒரு ஒரு வரவேற்பு இருந்தது. எல்லாரும் ஒரு பிரார்த்தனை செய்யக்கூடிய அளவுக்கு இருந்தது. நல்ல சிறப்பாக இருந்தது. ஒரு 2000 பேர் அளவுக்கு மக்கள் விரும்பி சாப்பிட்டாங்க. அடுத்து மகுப்புப்பாளையத்துல நம்ம ஆரம்பிச்சோம். அங்கேயும் அந்த ஊர் மக்கள் அனைவர்களுமே அனைத்து அனைத்து சமுதாய மக்களுமே வந்து நல்ல முறையில இது சாப்பிட்டு வாழ்த்தி இதுபோல் நாளை சிறப்பாக நீங்க பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதற்கு அடுத்ததாக அடுத்தது நேற்று இது டவுன்ஹால் ரோடு பள்ளிவாசல் வச்சு ரயில்வே ஜங்ஷன்ல இருந்து வெளியில வரக்கூடிய உள்ள மக்களுக்கு அதில் ஃபுல்லா அது ஏற்பாடு செஞ்சோம். அதுவும் நல்ல ஒரு சிறப்பான முறையில இருந்துச்சு. அது ஒரு 1500 பேர்கிட்ட இது பண்ணாங்க. இன்றைக்கு அண்ணா நகர் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துல வந்து ஏற்பாடு செஞ்சோம். இது ஒரு மகத்தான முறையில அவங்க மக்கள் மத்தியில கேட்டக்கூடிய ஒரு பிரார்த்தனை நல்ல சிறப்பான முறை இருந்துச்சு. நம்மளுடைய நோக்கம் வந்து இந்த கோடை காலத்தினுடைய உஷ்ணத்தை இறைவன் நீக்கணும், அந்த உஷ்ணம் நீக்கி ஒரு மழை வரணும் என்ற ஒரு நோக்கத்துக்காக வச்சோம். நேற்றே ஒரு மழையினுடைய சிறப்பும் வந்துச்சு, நல்ல ஒரு சிறப்பா இருந்துச்சு. இன்னும் இது போல அடுத்தடுத்து நம்ம சிறப்பா நம்ம செய்வோம் என்ற விஷயத்தை நம்ம சொல்லிக் கொள்கின்றோம்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர், ரொம்ப அருமையா பேசுனீங்க. அதாவது நம்ம வந்து ஜூஸ் குடிப்போம், அதே மாதிரி மில்க் ஷேக், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா பழமை என்னைக்குமே மாறாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல நீர்மோர் வந்து ரொம்பவே முக்கியமானது. பாலா குடிக்கிறதை காட்டிலும் தயிரா சாப்பிடுறதை காட்டிலும் நீர்மோருக்கு அவ்வளவு ஒரு சிறப்புமே இருக்கு. நீங்க மொத்தம் 4 இடங்கள்ல வந்து நடத்துனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இந்த 4 இடத்துல எந்த இடங்கள்ல கூட்டம் ரொம்ப அதிகமா இருந்தது? இப்ப 2000 பேருக்கு மேல வந்தாங்கன்னு சொன்னீங்க இல்லைங்களா? எந்த இடத்துல கூட்டம் அதிகமா இருந்தது?
அது மாட்டுத்தாவணி பள்ளிவாசலை வச்சு கூட்டம் அதிகமா இருந்துச்சு. ரெண்டாவது ரயில்வே ஜங்ஷன் அந்த இடத்துல வச்சு கூட்டம் நல்லா அதிகமா இருந்துச்சு. இங்கேயும் வந்து ஃபுல்லா மக்கள் அதிகமா வந்தாங்க.
எவ்வளவு நேரத்துல நீங்க கொண்டு வந்த மோர் வந்து தீர்ந்ததுன்னு சொல்லலாங்களா?
நாங்க ஒரு 9:30 9:45க்கே ஆரம்பிச்சோம். இந்த நேரம் இப்ப வரைக்கும் மணி ஒரு 12 மணி வரை ஆயிருச்சு. ஆகையால இன்னும் வந்து வச்சோம்னா அந்த 2 அண்டா போட்டோம், 2 அண்டாவும் முடிஞ்சிருச்சு. இன்னும் வச்சாலும் நான் ஒரு இன்னும் மக்கள் வருவாங்க. எங்களுக்கு அடுத்த வட்டம் இதை விட நல்லா சிறப்பா செய்யணும்னு எங்களுக்கு என்ன ஆர்வமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். உங்களோட பேர் சொல்லுங்க.
என் பேர் காதர் ஹுசேன் யூசுஃபி.
இந்த நீர்மோர் பந்தல் செய்யறது, அதாவது நடத்துறதுக்காக எல்லாருமே சேர்ந்து வந்து உழைச்சிருப்பீங்க இல்லையா? நீங்க எந்த அளவுக்கு இவங்களோட சேர்ந்து பணியாற்றுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்க அவங்களோட பேரை சொல்லி உங்களுடைய ஒத்துழைப்பு எந்த மாதிரி கொடுத்தீங்கன்னு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் முகமது கனி நாஃபி. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நல்ல ஒரு சேவை. எல்லா சகோதர சமயத்தை சார்ந்த எல்லா மக்களுமே தாகம் தணிக்கக்கூடிய விதத்துல இந்த ஏற்பாடு வந்து மாவட்ட ஜமாத் செஞ்சிருக்காங்க. நிறைவான ஒத்துழைப்பு செஞ்சோம், இன்னும் அதிகமா செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். என்னுடைய பேர் மௌலவி முகமது ஆரிஃப் அன்வாரி. இந்த நீர்மோர் பந்தல் உடைய விஷயமாக பல நாட்களாக ஜமாத்துல் உலமா சார்பாக அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு எல்லோருடைய ஒத்துழைப்பை கொண்டும் இந்த முயற்சி இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக இது மாதிரியான சேவைகள் ஆங்காங்கே பல பேர் செய்தாலும் கூட ஜமாத்துல் உலமா சபை சார்பாக செய்யப்படும் பொழுது மக்கள்கிட்ட அதிகமான வரவேற்பும் மக்கள்கிட்ட மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்வையும் இன்று பார்க்க முடிந்தது. இந்த நிகழ்வு இது போன்று தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பதாக தாங்கள் எல்லோருமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுமாறும் நாங்கள் அதற்கான முழு ஒத்துழைப்பு வழங்குவோம் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என்னோட பெயர் மௌலவி காதர் ஹுசேன் யூசுஃபி. தமிழகத்துல எந்த மாவட்டமும் இந்த மாதிரி செய்யாத ஒரு நேரத்துல நம்மளுடைய மதுரை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய இந்த நிர்வாகிகள், இந்த மிகப்பெரிய ஒரு சேவை மனப்பான்மை கொண்ட இந்த நிர்வாகிகள், கோடை காலத்துல ரோட்ல செல்லக்கூடிய, சாலையில செல்லக்கூடிய மக்களுடைய தாகத்தை போக்கணும் அப்படின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்துல, உயர்ந்த சிந்தனையில இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சேவை செஞ்சிருக்காங்க. இந்த சேவையில ஜாதி மத பேதமின்றி எல்லா மக்களும் இதுல வந்து பயனடைஞ்சிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலத்துல இன்னும் அதிகமான சேவைகள் இந்த ஜமாத்துல் உலமானுடைய நிர்வாகம் செய்யக்கூடிய இந்த சேவைகள் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டு இன்னமும் அதிகமாக வீரியத்துடன் செயல்படக்கூடிய ஒரு தௌஃபீக்கை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னோட பேர் வந்து அரஃபாத் யாசின் நாஃபி ஃபாசில் இஸ்லாஹி. இந்த மதுரை மாவட்ட ஜமாத் உலமா சபை நடத்தக்கூடிய இந்த நீர்மோர் பந்தல் கடந்த 4 நாட்களாக நடந்துகிட்டு இருக்கு. மக்களோட ஆதரவு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. நம்ம நினைச்சு பார்த்ததை விட ரொம்ப அதிகமாகவே இருக்கு. இந்த மோரை குடிச்ச எல்லா மக்களுமே வந்து மனதார வாழ்த்திட்டு போனாங்க. அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். குடிச்ச ஒவ்வொரு மக்களும் வந்து ரொம்ப சிறப்பா இருந்துச்சு, ரொம்ப அருமையா இருந்துச்சுன்னு சொல்லி ரொம்ப மனதார வாழ்த்திட்டு போனாங்க. இது சொன்னதன் காரணமா எங்களுக்கு வந்து இன்னும் ஆர்வம் அதிகமா இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை நாங்க இதை வந்து இன்னும் அதிகமாக வீரியப்படுத்தி இன்னும் இதை விட சிறப்பானதாக செய்யக்கூடிய பாக்கியத்தை வந்து அல்லாஹ் இறைவன் நம்மளுக்கு தரணும். இதை அமைத்ததற்கான முக்கிய காரணம் மழைக்காக வேண்டிதான். மக்கள் எல்லாரும் வந்து அந்த கோடை வெப்பத்தை கோடையினுடைய வெப்பத்திலிருந்து தாகம் தணிக்க வேண்டும் என்பதற்காக. அதனால இந்த மழைக்காக வேண்டிதான் நாங்கள் இந்த பந்தல் அமைச்சிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அந்த இறைவன் மழையை நேற்று கொடுத்ததை விட பன்மடங்கு இந்த மழையை மறுபடியும் கொடுப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த இடத்துல ஒரு விஷயத்த பதிவு பண்ண நான் விருப்பப்படுறேன். நான் வந்தப்ப உடனே எனக்கு மோர் கொடுத்தாங்க. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் சரி நம்ம மோர் குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டு அந்த மோரையும் வாங்கி குடிச்சேன். ஆனா அந்த மோர் வந்து அவ்வளவு டேஸ்டா இருந்தது. அப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, இப்ப பேசின இந்த இமாம் தான் வந்து அந்த மோரை வந்து கலந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு பதார்த்தம் நம்ம செய்யறோம் அப்படின்னா நம்மளோட அன்பையும் சேர்ந்து நம்ம அதுல முழுமையான ஒத்துழைப்போட செய்யும் போது மட்டும்தான் அந்த உணவு வந்து சுவைப்படும் அப்படிங்கிறது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம். அவங்களுக்கு அந்த பாராட்டை இந்த நேரத்துல நம்ம தெரிவிச்சுக்கலாம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். ரொம்ப அருமையா இருந்துச்சு உங்க மோரு. அதாவது இன்னைக்கு குடிச்சவங்க எல்லாருமே நீங்க சொன்ன மாதிரி யாருமே வாங்கி வந்து மீதி குடுக்கல. நான் பார்த்த வரைக்கும் எல்லாருமே குடிச்சிட்டே தான் இருந்தாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் நைனா முகமது சித்தாரி. நீர்மோர் பந்தல் கடந்த 4 நாட்களாக நடைபெற்று இருக்கிறது.
இதில் வந்து மாவட்ட ஜமாத்துல் உலமா மிகவும் சிரமப்பட்டு மிகவும் மனசு சந்தோஷமாக தான் செய்து கொண்டிருந்தார்கள். அனைத்து மக்களுமே வந்து பயன்பெறணும். ஒரு தாகத்தை தீர்ப்பது எந்த அளவுக்கு பெரிய நன்மைனா, ஏன்னா சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மை தருகின்றான். அதனால் அனைத்து சமுதாய மக்களுக்காக வேண்டியும் முன் உதாரணமாக நம்முடைய ஜமாத்துல் உலமா, மதுரை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை மிகவும் சிரமப்பட்டு அவருடைய வேலையை கூட பொருட்படுத்தாமல் இதில் மக்களின் பணியாற்றுவதற்காக வேண்டி இறங்கி நின்று வேலை செய்து கொண்டிருந்தார்கள். மிகவும் மனத்துக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதை சாப்பிட்ட அனைத்து சமுதாய மக்களும் அவர்களும் பிரார்த்தனை செய்தார்கள். இதை அனைத்துமே எதற்காக வேண்டினால் கோடைக்கால வெப்பத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறைக்கணும். அது போக அனைத்து விதமான ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான ஒரு மழையை பொழிந்து ஒரு செல்வ செழிப்பாக நம் தமிழ்நாடு அமைவதற்கு ஒரு முன் உதாரணமாக நம்முடைய ஜமாத்துல் உலமா சபை இந்த நீர்மோர் பந்தலை அமைத்திருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரும் பாக்கியத்தை தந்தார்கள்.
பொருளாளர் அவர்.
நிறைவா நிகழ்ச்சியினுடைய நிறைவா இந்த நீர்மோர் பந்தல் ஏற்பாடு செய்வதற்கு உதவியோட இருந்த பொருளாளர் அவர்கள் பேசுவாங்க.
எல்லா புகழும் இறைவனுக்கு. மதுரை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக பல்வேறு சேவைகள் தொடர்ச்சியாக எங்களுடைய மூதாதையர்களும் எங்களுக்கு முன்னால பணியில் இருந்த பல்வேறு பொறுப்பாளர்களும் செய்துட்டு இருக்கிறாங்க. ஜமாத்துல் உலமா சபை அப்படிங்கிறது இஸ்லாமிய மத குருமார்களுடைய கூட்டமைப்பு. தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளர் சகோதரர் இப்ராஹிம் சாதி ஹதரத், இங்கே இருப்பவர்கள் எல்லாம் ஒவ்வொரு பகுதியினுடைய பொறுப்பாளர்கள், ஒவ்வொரு மசூதி பள்ளிவாசலினுடைய பொறுப்பான இமாம்கள், வழிநடத்தக்கூடியவர்கள். நாங்க எல்லா மக்களுக்கும் ஏதாவது ஒரு சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில இந்த நீர்மோர் பந்தல், கடுமையான இந்த கோடைகால வெயிலினுடைய தாக்கம் எல்லா மாவட்டங்களிலேயும் நியமமான நாட்களை விட கடுமையான இந்த வருடம் வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது. எல்லா மக்களும் பயன்பெற வேண்டும் என்ற அடிப்படையில இந்த நீர்மோர் பந்தலை நாம் இந்த வருடம் மதுரை ஹார்ட் ஆஃப் சிட்டி பொதுமக்கள் அதிகமாக பயன்பெறக்கூடிய 4 பகுதிகளில் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த 4 பகுதிகளிலேயும் மிக சிறப்பான முறையில எல்லா சமயம் சார்ந்த மக்களும் அதுல பயனடைந்திருக்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப வாழ்த்து இருக்கிறாங்க, பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். நம்மளுடைய ஒரு வேண்டுகோள், ஆசை என்ன அப்படின்னு கேட்டா, மதுரையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மசூதிகளிலேயும் ஒவ்வொரு கிறிஸ்தவ ஆலயங்களிலேயும் ஒவ்வொரு கோவில்களுடைய வாசல்களிலேயும் இது போன்ற மோர் பந்தல்கள் நடத்தப்பட வேண்டும். எல்லா மக்களும் மக்களுக்கு மத்தியில் நான் அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் நாங்கள் அவர்களுக்கு விதைக்க வேண்டும். நாம் எல்லாம் ஒன்றாக சிறப்பாக சகோதர சமுதாயத்தோடு சேர்ந்து சிறப்பான முறையில் வாழ வேண்டும். இறைவன் அனைத்து மக்களுக்கும் இந்த நிகழ்வுக்காக யார் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ, ஒத்துழைப்பு கொடுத்தார்களோ, யார் யாரெல்லாம் இதற்காக பல்வேறு வேலைகளை செய்தார்களோ, குறிப்பாக இங்கே நம்மளை வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் உட்பட அனைவர்களுக்கும் இறைவன் அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நாங்கள் நிறைவு செய்கிறோம்.
வெயில் காலத்துல எங்கேயாவது வெளியில போங்க அப்படின்னு சொல்லி காலையில 9 மணிக்கு வீட்டுல இருந்து அம்மா வெளியில போக சொன்னாலே அல்லாஹூ வெளியில போகணுமா அப்படிங்கிற, ஏன்னா அந்த வெயிலுடைய தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. அப்படி இருக்கும்போது இது வேலையெல்லாம் ஒரு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி எதையுமே பொருட்படுத்தாம இவ்வளோ பெரிய தேக்சால கொண்டு வந்து அங்கிருந்து ஒரு இடத்தை விட்டு இடம் ஒரு பொருளை கொண்டு வர்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதை எடுத்துட்டு வந்து எல்லா பொதுமக்களுக்கும் அதை பகிர்ந்து கொடுத்து அவங்களுடைய மனநிறைவையும் பெற்று இந்த நீர்மோர் பந்தலுடைய இந்த முக்கிய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நீங்க நிறைவேற்றிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னொரு பெரிய ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, மதம் என்றுமே வெல்லாது, மனிதம் மட்டுமே என்றுமே வெல்லும் அப்படிங்கிறதுக்கு இந்த நிகழ்வு வந்து ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஏற்பாடு செய்யறதுக்கு நமக்கு எல்லாம் அருளியா இறைவனுக்கு நன்றி கூறி இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைஹிஸ்ஸலாம்.